வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை முன் அறிவிப்பும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி எட்டு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது வேதாரண்யத்திற்கு தென்கிழக்கே எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், யாழ்ப்பாணத்திற்கு தென்கிழக்கு அறுநூத்தி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலையும், திரிகோணமலைக்கு ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னைக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலையும் நிலை கொண்டிருக்கு. இது வலுவான காற்றை கடற்பகுதிகளில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது சுற்றுப்புற காற்றை ஈர்த்து கடுங்காற்றை கடல் முழுவதுமே ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா மன்னார் வளைகுடாவில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கு. இலங்கைக்கு கிழக்கே தெற்கு மத்திய வங்கக்கடல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து எழுபது கிலோமீட்டர் வேக காற்று விட்டு விட்டு வீசிட்டு இருக்கு. அடுத்தபடியாக வங்கக்கடல் முழுவதுமே கடுங்காற்று இருக்கு. ஆந்திர பிரதேச கடலோரம் தொடங்கி தமிழ்நாட்டின் வடகடலோரம் வரைக்கும் கடலோர பகுதி முழுவதுமே காற்றாக இருக்கு. ஆக உருவாகி இருப்பது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நெருங்கி வரக்கூடிய இடம் யாழ்ப்பாணம் மற்றும் கோடியக்கரை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதி. பாக் ஜலசந்தி பகுதி வந்ததும் செயலிழக்கும், அது வேற விஷயம். நெருங்கி வர நெருங்கி வர காற்று அச்சுறுத்தல் கடுமையாக இருக்கும் கடலிலே. மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரம் மற்றும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, ஒட்டுமொத்த தென்மேற்கு வங்கக்கடல், தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதி, ஆந்திர பிரதேச கடலோரம் வரைக்கும் தயவு செய்து கடலுக்குள் இறங்க வேண்டாம். ஏற்கனவே இறங்கி இருந்தால் கரையேறுமாறு கேட்டுக்கொள்ளுங்கள். ஏற்கனவே அறிக்கை கொடுத்துட்டே தான் இருக்கும், ரொம்ப நாளாவே சொல்லிட்டே இருக்கோம், நிகழ்வு வராமல் போகாது, வராமல் போகாதுன்னு. ஒன்று குமரிக்கடல் வழியாவது வந்து ஏறி திரும்பி போகும், கடந்தாவது திரும்பி போகும், இலங்கை கடந்து குமரிக்கடல் வழியாவது போகும்னு தான் சொல்லிட்டே இருந்தோம். அந்த நிகழ்வு தான் இது. ஆகவே இலங்கைக்கு கிழக்கு புறம் வருவதே ஒன்பதாம் தேதி தான்.
இலங்கை மற்றும் இலங்கையோட வடகோடி முனை யாழ்ப்பாணத்திற்கும் காங்கேசன் துறைக்கும் அருகில் வருவதே பத்தாம் தேதி தான். பதினோராம் தேதி அதிகாலை தான் அது செயலிழக்க போகிறது. அதுக்கப்புறம்தான் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தெற்கு நோக்கி மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதி நோக்கி திரும்ப போகுது. அப்படியே திரும்பினாலும் மன்னார் வளைகுடாவிலையும் பாக் ஜலசந்திலையும் ஒட்டுமொத்த தென்மேற்கு வங்கக்கடல்லையும் குமரி கடல்லையும் பதினாலாம் தேதி வரையும் காற்று இருக்கும். பதிமூணாம் தேதி வரைக்கும் காற்று அச்சுறுத்தல் இருக்கும். இன்றைக்கு தேதி எட்டு தான். எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, இன்னும் ஒரு வாரத்துக்கு நீங்கள் கடலில் இறங்க வேண்டாம். பொங்கலுக்கு முடிச்சுட்டு பொங்கல் முடிஞ்சு போலாங்க, வேண்டாம் பொங்கல். ஆனால் பொங்கலுக்கு மாட்டு பொங்கல் இன்றைக்கு பொங்கலையும் மறந்து நீங்கள் தொழிலுக்கு சென்று மீன்பிடித்து அந்த மாட்டு பொங்கல் தினத்தில் நிறைய மீன் விலை ஏற்றத்திற்காக நீங்கள் கடும் பாடுபடுவீர்கள். அதுவும் நான் அறிந்ததுதான். ஆனால் நீங்கள் போகி பண்டிகை அன்றைக்கு பிறகு போங்க. இல்லைன்னா பதிமூணாம் தேதி வடகடலோரம் போகலாம், பதினாலாம் தேதி டெல்டாவுக்குள்ள இருந்து கடல் இறங்கலாம், பதினஞ்சாம் தேதி தான் நீங்கள் வந்து தென்கடலோரம் குமரி கடல்ல நீங்கள் இறங்கலாம் கடல்ல. அதனால வடகடலோரம் பதிமூன்றாம் தேதி பதினாலாம் தேதி வரை வேண்டாம். பாக் ஜலசந்தி மன்னார் வளைகுடாவில் பதினாலாம் தேதி வரை வேண்டாம். குமரி முனையில் பதினைஞ்சாம் தேதி வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம். ஆகவே கடுமையான அச்சுறுத்தலுடன் கூடிய வானிலை நிலவுகிறது. அதுவும் குறிப்பாக மண்டலம் உருவாகி வட இலங்கை மற்றும் கோடியக்கரை முனைக்கு இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதி வரைக்கும் நெருங்கி வரும் என்பதனால வரக்கூடிய ஒன்பது பத்து பதினொன்று இன்றிலிருந்த எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த நாள் இந்த நான்கு நாட்களும் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஐந்து நாளும் வலுவான காற்று இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கடலுக்குள் இறங்க வேண்டாம். வலுவாக இருக்கிறது இப்பொழுதே காற்று. ஆடு கடலுக்கு போயிருந்தால், கடலுக்குள் இருந்தால் தயவு செய்து கரைக்கு வந்துருங்க. கரையில் வந்து பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி வரை காத்திருங்க. அது வரைக்கும் பராமரிப்பு பணி பிற பணியை செய்து கொண்டிருங்கள். கடல் சீற்றமாக இருக்கும். கண்டிப்பாக கரை கடக்கும் நிகழ்வல்ல. இலங்கை வந்து வட இலங்கை கூட கடக்கும். ஆனால் கடந்தாலும் நெருங்க நெருங்க செயலிழந்து ஒரு வெல் மார்க் லோ பிரஷராக தான் நெருங்கும். பிறகு டிப்ரெஷன் இருந்தும் வெல் மார்க் லோ பிரஷர் செயலிழந்த பிறகு பிறகு லோ பிரஷராக செயலிழந்துடும். வரக்கூடிய பதினொன்றாம் தேதி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு நிறைய மழை இருக்கு. கடலுக்குள்ளேயும் இருக்கு. கடற்கரையில் காற்றோட கூடிய மழை இப்போ கடலில் எட்டாம் தேதி பெய்து இருக்கு. ஒன்பது இலங்கை கரையோரம், தமிழ்நாட்டின் கரையோரம். பத்தாம் தேதி இலங்கை தமிழ்நாடு கரையோரத்தில் காற்றுடன் கூடிய மழையும் காற்று இருக்கும். காற்றும் மழை எல்லாமே கடலுக்குள்ள இருக்கும். ஆக தயவுசெய்து ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு கடலுக்குள் இறங்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, அடுத்தது இது அரபிக்கடலுக்கு எந்த அச்சுறுத்தலும் கிடையாது. அரபிக்கடலில் என்ன அச்சுறுத்தல்னா, அரபிக்கடல் ஓரத்தில் ஒரு காற்று சுழற்சி இருக்குது. இதனால பாலக்காட்டு கணவாயிலேருந்து காற்று வந்து அங்கே இறங்குது. அதில் கொஞ்சோண்டு காற்று இருக்குது ஆலுவா பகுதியில். அப்புறம் அந்த திருவனந்தபுரத்துக்கும் வடக்கே ஆலப்புழா பகுதியில் கொஞ்சம் காற்று இருக்குது. இது வந்து கிழக்கிருந்து கணவாயிலேருந்து புனலூர் கணவாயிலேருந்து வர்ற காற்றும் பாலக்காட்டிலேருந்து பாலக்காடு கணவாயிலேருந்து வரக்கூடிய காற்றும் தான் அது. அது பெரிய அச்சுறுத்தல் ஏதும் இல்லை, ஆனால் மிரட்டல் இருக்கும் அங்கே. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இலங்கையோட தென்கிழக்கு முனையில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. ஒட்டுமொத்த இலங்கைக்கும் கடும் குளிர் வானிலை நிலவும் இன்னையிலிருந்து. இலங்கையில இன்றிலிருந்து கடும் குளிர் வானிலை நிலவும். படிப்படியாக இந்த நிகழ்வு நெருங்க நெருங்க கல்முனை மழை, அது சாரல் தூறலாக இருப்பது லேசான மிதமான மழையாக மாறும். பிறகு அம்பாறை உள்ளிட்ட பகுதிகள், பிறகு திரிகோணமலை உள்ளிட்ட பகுதிகள், பிறகு முல்லைத்தீவு உள்ளிட்ட பகுதிகள், பிறகு காங்கேசன்துறை, பிறகு யாழ்ப்பாணம் என்று தொடங்கி பிறகு படிப்படியாக உள்ளே அனுராதபுரம், ஒட்டுமொத்த இலங்கையின் பல்வேறு மாகாணங்களுக்கு தொடங்கும். ஆக இந்த நிகழ்வு நெருங்கி வட இலங்கை வந்து செயலிழக்கும் வரைக்கும் மழைப்பொழிவு காற்றுடன் கூடிய மழைப்பொழிவாக இருக்கும். குறிப்பாக முதல்ல அதாவது கிழக்கு மாகாணங்களில் மழைப்பொழிவை தொடக்கும். படிப்படியாக கிழக்கு மாகாணங்கள்லேயும் முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த கல்முனை பகுதி, அப்புறம் பிறகு அம்பாறை பகுதி, அம்பாறை கல்முனை பகுதி அருகருகே தான் இருக்குது ரெண்டுமே. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு நோக்கி நகர்ந்து பாட்டிகோலா, அப்புறம் வடக்கே திரிகோணமலை, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு நோக்கி நகர்ந்து முல்லைத்தீவு, அப்படியே கிழக்கு மாகாணங்கள் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வடக்கு மாகாணத்தோட மத்திய பகுதி இருக்குல்ல, மத்திய பகுதி அனுராதபுரம் மாகாணத்தோட கிழக்கு பகுதி, அனுராதபுரம் இருக்கக்கூடிய மாகாணத்தோட கிழக்கு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதுலேயும் மழைப்பொழிவை தொடக்கம். அதே போல ஊவா மாகாணத்தோட கிழக்கு பகுதிக்கும் மழைப்பொழிவு இருக்கும். அப்போ ஊவா மாகாணத்தோட கிழக்கு பகுதி, மத்திய மாகாணத்தோட கிழக்கு பகுதி, ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு வடக்கு மாகாணத்தில் கனமழையாக மாறிவிடும். மிக கனமழை, அதிக கனமழை பொழிவு இருக்கக்கூடிய இடம் முல்லைத்தீவு, காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் எல்லா பகுதியுமே, கிளிநொச்சி, ஒட்டுமொத்த வடக்கு வவுனியா எல்லா பகுதியுமே, ஒடு ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மற்றும் வடக்கு மத்திய வடமத்திய மாகாணங்கள் எல்லாமே மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். அனுராதாபுரத்திற்கு கிழக்கே வடக்கே நிறைய மழைப்பொழிவு இருக்குது. வரக்கூடிய ஒன்பது ஒன்பதை விட பத்து பதினொன்று ஒன்பது பத்து பத்து தான் அதிக மழை. ஒன்பது பத்து ஒன்பது பத்து இலங்கைக்கு அச்சுறுத்தல் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு. பிறகு பத்தாம் தேதி இரவு செயலிழந்து பதினோராம் தேதி அப்படியே தெற்கு நோக்கி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு திரும்பும் பொழுது ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். அனைத்து மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவாக தொடங்கிடும். அதாவது மத்திய மாகாணத்தோட மேற்கு பகுதி, வடமேற்கு மாகாண பகுதி மற்றும் மத்திய மாகாணம், அதே போல் வடக்கு மத்திய மாகாணம், மன்னிக்கவும் அனுராதபுரம் மாகாணம் வந்து வடக்கு மத்திய மாகாணம் மற்றும் வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணத்துக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். வடக்கு மத்திய வடக்கு கிழக்கு மாகாணங்கள் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஊவா மத்திய மத்திய மாகாணம் மற்றும் வட மேற்கு மாகாணம், வடமேற்கு மாகாணம்னா புத்தளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதுக்கு அடுத்த இடம் குறைவான மழைப்பொழிவுனா அது காலி கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளுக்கு தான் குறைவான மழைப்பொழிவு. காலி கொழும்பு உள்ளிட்ட பகுதி. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முதலிடத்தை பிடிக்கும். இதில் அணை நீர் திறக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆற்றங்கரையோர இருப்பவர்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். அணையிலிருந்து நீர் திறக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வெடிப்பு உள்ள இடங்களில் எச்சரிக்கை தேவை தொடர்ந்து. ஆனால் இப்போ வந்து மலைப்பகுதிகளில் உடனடியாக கொட்டி தீர்க்க வாய்ப்பு இல்லை. ஆனால் செயலிழந்ததும் எல்லா பகுதிக்கும் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். முதல்ல கிழக்கு மாகாணங்கள் வடக்கு மாகாணங்கள் முடிச்சுட்டு தான் அப்புறம் வரும். அதனால் மலைப்பகுதிகளில் வெடிப்பு உள்ள இடங்களில் முன்னெச்சரிக்கை தொடரட்டும். பிப்ரவரி பதினஞ்சு வரை இலங்கைக்கு முன்னெச்சரிக்கை சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து நிகழ்வு இருக்குது இலங்கைக்கு. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.